வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமித்ஷா தமிழ்நாடு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நடந்த அதிரடி என்ன தெரியுமா? திமுக கூட்டணி உடஞ்சிரும் போலங்க, அது மாதிரியான சில சிம்டம்ஸ் வந்து தெரியுது. இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. தனித்தனியாக எல் முருகன் அவர்கள் வேற இடத்துல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவுடைய ஆபீஸ் கமலாலயத்தில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே கருத்தை முன் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜக கூட்டணிக்கு வர தயாராக இருக்கு. இப்பவே அது எந்த கட்சி அப்படின்னு சொன்னா சுவாரஸ்யம் போயிடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கூடிய விரைவாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி பிஜேபி கூட்டணிக்கு தாவ போகுது அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. எந்த கட்சியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று உருவாயிருக்கு. இந்த நேரத்தில் பாஜகவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து திமுக பயங்கர அப்செட்ல இருக்காங்க. இந்த நேரத்தில் மேலும் ஸ்டாலின் அவர்களை கவலைக்கு உள்ளாக்குற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் சண்முகம் இருக்கார்ல, அவர் சில ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? அமித்ஷா தமிழகம் வந்தப்ப திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு ஆ ராசா என்ன சொன்னாரு? 98.5 விழுக்காடு தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றிருச்சு அப்படின்னு சொன்னாரு திமுக எம்பி ஆ ராசா. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் சண்முகம். இதுக்கு கம்யூனிஸ்ட் பாஜக கூட்டணிக்கு வருவாங்கன்னு நான் சொல்லலை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. திமுக கூட்டணியில தான் இருப்பாங்க. தொகுதிகளை வந்து கொஞ்சம் கூட கேட்டு பெறுவதற்காக, இல்லை இந்த தேர்தல் செலவுகள் இருக்கு பார்த்தீங்களா, முன்னாடி கடந்த தேர்தலில் 25 கோடி ரூபாய் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திமுக கொடுத்தாங்களே, அது மாதிரி கொஞ்சம் கூடுதலாக தேர்தல் செலவுகளை வந்து கேட்டு பெறுவதற்காக இது மாதிரி கம்யூனிஸ்ட் சில டயலாகை வந்து பேசலாமே தவிர அவங்க பாஜக கூட்டணிக்கெல்லாம் வரமாட்டாங்க, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. வந்தாலும் பாஜக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ விஷயத்துக்கு வரேன். சண்முகம் என்ன சொல்லியிருக்காருன்னா, 98.5% வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆ ராசா நிறைவேற்றியாச்சுன்னு சொன்னாரு, கம்யூனிஸ்ட் கட்சி நிறைவேற்றலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2021 திமுக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை நாங்கள் வாங்கிட்டோம், ஆனால் 2026 தேர்தலில் அப்படி இருக்க மாட்டோம், கூடுதல் தொகுதிகளை நாங்கள் கேட்டு பெறுவோம், எங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் வேணும் அப்படிங்கிறது எங்கள் கட்சியுடைய தீர்மானம். அது கம்யூனிஸ்ட் கட்சி தீர்மானம் போட்டிருக்கு. அதனால அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது திமுகவுக்கு தான் நல்லது. திமுக தனித்து போட்டிட்டு அவங்களால ஜெயிக்க முடியாது, கூட்டணி கட்சிகள் இல்லாம திமுகனால ஜெயிக்க முடியாது அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு பக்கத்து பாஜக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எங்க பக்கத்து வர போறாங்க, திமுக கூட்டணி உடைய போகுது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கத்து கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி திமுகவை மட்டம் தட்டிட்டாங்களே, தனித்தெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு திமுக உடன்பிறப்புகள் பயங்கர அப்செட்டு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்குக்கும் பயங்கர ஒரு மோதல் நடந்துச்சுல. இப்போ இந்த மோதல் முடிவுக்கு வர மாதிரி தெரியுது.
ரெண்டு பேருக்கும் இடையே சமாதானம் ஆன மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் தெரியுது. எப்படி சொல்கிறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எலான் மஸ்க் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் பற்றிய பதிவிற்காக நான் வந்து வருத்தப்படுறேன். லாஸ்ட் ஒரு வாரத்தில் ட்ரம்ப்பை பற்றி நான் போட்டேன்ல நிறைய பதிவு, அதுக்காக நான் வருத்தப்படுறேன், ரொம்ப ஓவராக போயிருச்சு நான் போட்ட பதிவுகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க்கு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக்கு. மூணாவது டாபிக்கு, லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றி எரிஞ்சுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்கா, சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சோதனை நடந்திருக்கு, ரைடு நடந்திருக்கு. அதனை எதிர்த்து சட்டவிரோத குடியேறியவர்கள் போராட்டத்தை குதிச்சு அந்த போராட்டம் கலவரமாக மாறி லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றி எரிஞ்சுக்கு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா லாக்டவுன் போட்டிருக்காங்க லாஸ் ஏஞ்சல்ஸில், ஊரடங்கு உத்தரவு அமலுக்கு வந்திருக்கா. இப்போ இந்த நேரத்தில் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸுடைய மேயர் மீது ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. லாஸ் ஏஞ்சல்ஸுடைய மேயர் திறமையற்றவர், அவருக்கு திறமையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு பணத்தை கொடுத்து இந்த போராட்டத்தில் பங்கு பெற வைத்தவர் லாஸ் ஏஞ்சல்ஸுடைய மேயர் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், சுந்தரவல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்னன்னா, ஏவிஎம் மெஷினை ஒழித்து விட்டால் தேர்தல் நியாயமாக நடக்கும் என்று நினைப்பதே ஒரு மாயை. எந்த பேட்டர்ன்ல தேர்தல் நடந்தாலும் அதில் அயோக்கியத்தனமும் சில்லறைத்தனமும் செய்யக்கூடியது பாஜக. மாற்ற வேண்டியது மெஷினை அல்ல, பாஜகவை. மொத்தமாக அரசியல் அனாதையாக்கி பாஜகவை தூக்கி எறிய வேண்டும் அப்படின்னு சுந்தரவல்லி பதிவு போட்டிருக்காங்க. கவனிச்சிங்களா? ஃபர்ஸ்ட் வார்த்தையை கவனிச்சிங்களா? ஏவிஎம் மெஷினை ஒழித்து விட்டால். என்னது ஏவிஎம் மெஷினா? ஓ, இவிஎம் மெஷினை தான் ஏவிஎம் மெஷின் அப்படின்னு சொல்றாங்க போல. இந்த சந்தானம் படத்தில் ஒரு காமெடி வரும். சார் யாரு உங்க ரிலையன்ஸா அப்படின்னு ஒருத்தர் கேட்பாரு. உடனே சந்தானம் சொல்லுவாரு, ரிலேஷன் அப்படிங்கிறது வாயில வரல, உனக்கெல்லாம் எதுக்கு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதே மாதிரி இவிஎம் மெஷின் அப்படிங்கிறதே தெரியல, ஏவிஎம் மெஷின் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் எதுக்காக பாலிடிக்ஸ் அப்படின்னு நிறைய பேர் சுந்தரவல்லியை டேக் பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.